அனைவருக்கும் வணக்கம். பேசப்பட வேண்டிய செய்திகள் பேசப்படாமல் அந்த செய்திகளிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக தமிழ்நாட்டில் ஆடியோ அரசியல் பரபரப்பாக பேசுபொருளாகி இருக்கிறது. யாருடைய ஆடியோ அரசியல், என்ன ஆடியோ அரசியல், உங்கள் எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். அது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுடைய குரல் பதிவுகள், அவர்களுடைய தனிப்பட்ட செய்திகள் எல்லாம் பொதுத்தளத்தில் பகிரப்படுகிறது. அது ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. யார் இதை எடுத்து பரப்புறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாகரிகமான, ரொம்ப கண்ணியமான, ரொம்ப ஒழுக்கமான ஒரு நபர் திருச்சி சூர்யா. அவர் தான் இதை வந்து பரப்பிட்டிருக்கிறார். அவர் எடுத்து போடுவதை யார் எடுத்து அதிக அளவில் மக்களிடம் கொண்டு சேர்ப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி சூர்யாவை விட நாகரிகமாக கண்ணியத்தோடு கட்டுப்பாடோடு இயங்கக்கூடிய திமுகவினுடைய ஐடி விங்கை சார்ந்தவர்கள். அவங்க தான் இந்த வேலையை செஞ்சிட்ருக்கிறாங்க. திருச்சி சூர்யா பிஜேபியில் இருந்தார், இப்போ அங்கிருந்து வெளியே வந்தார். பிஜேபியில் இருக்கிறப்ப திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தார். அதெல்லாம் நம்ம வந்து பேச முடியாது, அந்த அளவிற்கு பேசினார். இப்போ பிஜேபியிலேருந்து வெளியே வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறாருன்னா, திமுகவில் இணைவதற்கான வேலைகளை செஞ்சிட்ருக்கிறார். அப்போ திமுக அவரை வைத்து இது போன்ற நாகரிகமான அரசியலை, அவர்களுக்கே தெரிந்த அவர்களுக்கே உரித்தான அந்த அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து ஆடியோக்கள் தினம் 1-2 ஆடியோ வெளியாகி கொண்டே இருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்களுடைய அவர் பேசிய குரல் பதிவுகள் என்று சொல்லி வெளியிடுறாங்க. அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பேசியதாக சொல்லி குரல் பதிவுகள் எல்லாம் வெளியிடுறாங்க. அண்ணன் கார்த்தி அவர்கள் பேசியதாக சொல்லி குரல் பதிவுகள் என்று சொல்லி நிறைய செய்திகள் வருகிறது. இதில் என்னன்னா, பெண்களினுடைய புகைப்படங்கள், குரல் பதிவுகள் வரைக்கும் சம்பந்தப்பட்ட பெண்களினுடைய ஒப்புதலே இல்லாமல், அனுமதி இல்லாமல் இந்த கூட்டம் பரப்பி கொண்டிருக்கிறது. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான வேலை வருங்க. இதான் திராவிட மாடலின் பெண்ணியமா? இதான் பெண்ணியத்தை நீங்கள் பாதுகாக்கக்கூடிய அழகா? அழகா? இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு. ஏன் இந்த வேலை செய்யுது திமுக? நிறைய காரணங்கள் இருக்கிறது. இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இந்த அவதூறு பரப்புரைகளை எல்லாம் இவர்கள் செய்வது முதல் முறை அல்ல, இது புதிதல்ல. கட்சி ஆரம்பித்த நாளிலிருந்து இப்போது வரைக்கும் தொடர்ச்சியாக இவர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் சமீப காலமாக ஏன் இந்த அவதூறு பரப்புரைகள் அதிகரிச்சிட்டு வருது அப்படின்னா, அதிலும் குறிப்பாக முன்னாடியெல்லாம் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி மட்டும்தான் அவதூறுகள் வரும், இது போன்ற வேலைகளை செய்வாங்க. அண்ணன் சீமான் அவர்களை தான் குறிவைப்பார்கள். ஆனால் இப்போ அப்படி இல்லை. அண்ணன் சீமான் அவர்களை அடுத்து அண்ணன் saattai துரைமுருகன் அவர்கள், அண்ணன் idumbavanam karthi அவர்கள், அக்கா காளியம்மாள் அவர்கள் என்று சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் மீது குறிவைக்க தொடங்கி இருக்கிறார்கள். என்ன காரணம், ஏன் இந்த வேலை செய்கிறாங்க அப்படின்னா, மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் தான். இவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவு என்பது நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாக வராது, கடந்த தேர்தலை விட குறைவான வாக்குகளை தான் நாம் தமிழர் கட்சி பெறும். என்றால் கடந்த முறை சட்டமன்ற தேர்தல் அது 7 விழுக்காடு வாக்களை பெற்றது. இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலான காரணத்தால் அதை விட குறைவான வாக்களை தான் பெறுவார்கள், அதன் மூலமாக மக்கள் இவர்களை நிராகரித்து விடுவார்கள் என்கிற ஒரு ஆசையில தான் இருந்தாங்க. ஆனால் அவர்களுடைய விருப்பம் நிறைவேறவில்லை. அவர்கள் எதிர்பார்த்ததுக்கு மாறாக ஒரு செய்தி, ஒரு சம்பவம் நடந்தது. நாம் தமிழர் கட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 8 விழுக்காடு வாக்களை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக உருவெடுத்தது. இந்த அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்ததற்கு பிறகு மக்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சி மீதான அந்த பார்வையே மாறிடுச்சு. பரவாயில்ல, நாம் தமிழர் கட்சி வளர்ந்து விட்டது, கட்சி வளர்ந்து விட்டது, இனிமேல் இந்த கட்சிக்கு நான் வாக்கு செலுத்தினால் கட்சி வெற்றி பெறும், வெற்றி பெறக்கூடிய ஒரு இடத்திற்கு வந்து விட்டது என்கிற ஒரு மனநிலை பரவலாக தமிழ்நாடு முழுக்க மக்களிடையே வந்திருக்கிறது. அதை தாண்டி திமுகவுக்கு வலுவான ஒரு எதிர்கட்சியாக நாம் தமிழர் கட்சியை மக்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். இதுதான் பிரச்சனை. அப்ப என்ன செய்யணும்? 2026 சட்டமன்ற தேர்தல் இருக்கிறது. அந்த தேர்தலுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி இப்படியே வளர்ந்து வந்ததுன்னா மிகப்பெரிய தலைவலியாக நமக்கு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இருக்க போகிறது. எனவே கட்சியை டேமேஜ் செய்யணும், கட்சியினுடைய இமேஜை உடைக்கணும், மக்கள் மத்தியிலே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும். நாம் தமிழர் கட்சியை இன்னைக்கு மக்கள் நம்புறாங்க. மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துகிறார்கள் என்றால் நாம் தமிழர் கட்சி மீதான நம்பிக்கை தான். அப்ப அந்த நம்பிக்கையை உடைக்க வேண்டும். அந்த நம்பிக்கையை உடைக்கிறது எப்படி உடைக்கிறது? இவ்வளவு நாளும் கட்சியை வந்து பிஜேபியோட பீட்டிங், RSS உடைய கைக்கூலிகள், அங்கிருந்து பணம் வருது இங்கிருந்து பணம் வருது என்றெல்லாம் என்னெல்லாமோ சொல்லி பார்த்தார்கள். ஒண்ணுமே நடக்கல. இவர்களுடைய அந்த அவதூறுகள் எல்லாவற்றையும் மக்கள் தூக்கி ஓரமாக வீசிவிட்டு தான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தி இருக்கிறார்கள். அப்ப அது எடுபடாது. அப்ப கருத்தியல் ரீதியாக இவர்களை வீழ்த்த முடியாது, இவர்களிடம் மோத முடியாது, மோதி வெல்ல முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். பல முறை நாம் தமிழர் கட்சியிடம் கருத்தியல் ரீதியாக மோத வந்து வீழ்ந்து போயிருக்கிறார்கள். அப்ப அது நடக்காது. அப்ப என்ன பண்ணணும்? அவர்களுக்கே உரித்தான பாணி. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு எதிராக அன்றைக்கு செய்தார்கள் இல்லையா, தனி மனித தாக்குதல், ஆபாச அரசியல், அவதூறு அரசியல். அந்த அரசியலை இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினருக்கு எதிராக கையில் எடுத்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அதை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி அவதூறுகளை எல்லாம் பரப்பி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள்லாம் சரியில்லாதவர்கள், ஒழுக்கம் இல்லாதவர்கள், அவர்களுடைய தனி மனித வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமான வாழ்க்கையாக இருக்குது, அவன் வந்து ஆபாசமான நபர்கள், ஒழுக்கமற்ற நபர்கள் என்று சொல்லி ஒரு பிம்பத்தை, ஒரு போலியான கட்டமைப்பை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்த வேண்டும். அப்படி ஏற்படுத்துவதன் மூலமாக மக்கள் நாம் தமிழர் கட்சியை விட்டு தூரமாக நிற்பார்கள், நாம் தமிழர் கட்சிக்கான அந்த ஆதரவை மக்கள் குறைத்து விடுவார்கள் என்கிற ஒரு ஆசையில தான் இவர்கள் இந்த அவதூறு பரப்புரைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு தெரியாதா நீங்க யாருன்னு? கருணாநிதி அவர்களுடைய அரசியல் என்ன என்பது மக்களுக்கு தெரியும். கருணாநிதி அவர்களுடைய காலத்தில் அவர் காமராஜர் அவர்களுக்கு எதிராக என்னென்ன இழிவான மலிவான அரசியலை, கேவலமான கேடுகட்ட அரசியலை செய்தார் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அதை தொடர்ந்து ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய காலத்தில் இப்ப திமுகவினுடைய அரசியல் என்ன என்பது மக்களுக்கு தெரியும். திமுகவுடைய இணையதள பாசறை, அந்த இணையதள பாசறையினுடைய தரம் என்ன என்பதும் மக்களுக்கு தெரியும். நீங்க பரப்புற செய்திகள் எல்லாம் திமுக காரங்க வேணா நம்புவாங்க, திமுக காரங்க வேணா நம்புவாங்க, மக்கள் ஒருபோதும் அதை நம்ப மாட்டார்கள். மக்களுக்கு தெரியும் எது உண்மை, எது தவறு, யார் சரியானவர்கள், யார் தவறானவர்கள், எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதை எதிர்க்க வேண்டும், யாரை ஏற்க வேண்டும், யாரை புறந்தள்ள வேண்டும் என்பதில் மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த அவதூறு பரப்புரைகளின் மூலமாக நாம் தமிழ் கட்சியை வீழ்த்தலாம்னா அது நடக்காது. இப்போ நீங்க பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பேசப்பட வேண்டிய செய்தி என்னவா இருக்கணும்? இந்த ரெண்டு நபர்கள் அவர்களுக்கு இடையே பேசக்கூடிய இந்த பேச்சா?
இதுவா பேசுபொருளாக இருக்கணும்? பேசுபொருளாக இருக்க வேண்டியது மின் கட்டண உயர்வு. மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு மூன்றாவது முறையாக மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா மின் கட்டணத்தை குறைப்போம், மாதம் ஒரு முறை கணக்கெடுக்கும் அந்த முறையை நாங்கள் நடைமுறைக்கு கொண்டு வருவோம் என்றெல்லாம் வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். இன்னைக்கு என்னாச்சு அந்த வாக்குறுதி? சொன்ன வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றுவதில்லை. ஏற்கனவே தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. தினம் ஒரு படுகொலை என்கிற அளவிற்கு படுகொலைகள் நடந்து வருகிறது தமிழ்நாட்டில். கள்ளச்சாராய மரணங்கள், டாஸ்மாக் கடைகள் எல்லாம் திறந்து வச்சு ஒரு சமூகத்தையே சிதைச்சு முடிச்சு வச்சிருக்கிறாங்க. விவசாயிகள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம், எல்லாருமே போராடுறாங்க. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க, நீங்க தானே சொன்னீங்க, வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றவில்லை என்று சொல்லி மக்கள் போராடுகிறார்கள். அரசுக்கு எதிராக தங்களுடைய கேள்விகளை எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். இதுதானே பேசுபொருளா மாறணும். இது எல்லாத்தையும் திசை திருப்பணும். குறிப்பாக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய அந்த படுகொலை தொடங்கி, இந்த கள்ளச்சாராய மரணங்கள் தொடங்கி இப்போ இந்த மின் கட்டண உயர்வு வரைக்கும் திமுக அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. மக்களை எதிர்கொள்ள முடியல. மக்கள் திமுக அரசினுடைய செயல்பாடுகளை காரி உமிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதிலிருந்து திசை திருப்பணும், மக்களை திசை திருப்பணும். எப்பவுமே இவர்கள் செய்யக்கூடிய அரசியல் தானே திசை திருப்பல் அரசியல். அந்த திசை திருப்பல் அரசியலுக்காகத்தான் இப்போ மிக தீவிரமா மிக வீரியமா இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நாட்டுக்கு எதுங்க முக்கியம்? ரெண்டு தனிநபர்கள் அவர்களுக்கிடையே பேசக்கூடிய அந்த பேச்சு முக்கியமா, இல்லை மின் கட்டணம் முக்கியமா? எது முக்கியம்? அப்ப எது பேசுபொருளாகி இருந்திருக்க வேண்டும்? மின் கட்டணம். மின் கட்டண உயர்வு பேசுபொருளாகி இருந்திருக்க வேண்டும். அது பேசுபொருளாகிவிடக் கூடாது என்பதற்காக கண்ட கண்ட கர்மாந்திரத்தை எல்லாம் எடுத்து வெளியிடுறது, அதை ஒரு பேசுபொருளா மாற்றுறது. இந்த அவதூறு பரப்புரைகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை தொடர்ச்சியாக நாம் கேள்விக்குட்படுத்த வேண்டும். திமுக அரசினுடைய பாசிச போக்குகளை, அவர்கள் நடத்தக்கூடிய ஜனநாயக படுகொலைகளை மக்கள் மத்தியிலே நாம் அம்பலப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். மின் கட்டண உயர்வை பற்றி பேசிட்டே இருக்கணும், பேச வேண்டும். அக்குவேர் ஆணிவேராக இவர்களுடைய இந்த மின் கட்டண உயர்வுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல், திமுக அரசினுடைய நிர்வாக தோல்விகள் குறித்து நாம் பேச வேண்டும். கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து பேச வேண்டும். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய படுகொலைகள் குறித்து பேச வேண்டும். தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல் சம்பவங்கள் குறித்து பேச வேண்டும். தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு சீரழிந்து போய் கிடப்பதை பேச வேண்டும். திமுக அரசுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவி கொண்டிருக்கிறது அரசு. வழக்கு பதிவு செய்கிறது, கைது பண்றது, மிரட்டல் விடுப்பது, சிறையில் அடைப்பது என்று சொல்லி ஒரு ஜனநாயக படுகொலையை திமுக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. இதை நாம் பேச வேண்டும். இந்த திசை திருப்பல் அரசியலுக்கு ஒருபோதும் நாம் பலியாகிவிடக்கூடாது.
எதை பேச வேண்டுமோ அதை பேசுவோம். நாய்கள் குரைத்து கொண்டு தான் இருக்கும். நாய் குரைக்கிற ஒவ்வொரு நாய்க்கும் பதிலளிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஒரு இலக்கை நோக்கி நம்ம ஓடிட்டு இருக்கிறப்போ நம்மை நோக்கி கற்களை வீசக்கூடிய எல்லா நபர்களையும் திரும்பி பார்த்து அந்த கல்லை எடுத்து அவர்களை திரும்ப நம்ம வந்து எரிஞ்சிட்டு இருந்தோம்னா நாம் அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியாது. நமக்கு மிகப்பெரிய ஒரு இலக்கு இருக்குது. இது போன்ற அவதூறு பரப்புரைகள் செய்பவர்களெல்லாம் புறந்தள்ளிவிட்டு இலக்கை நோக்கி ஓடுவோம். திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்தக்கூடிய வேலைகளை உறுதியாக செய்வோம்.